திருவழகா
அவ மூக்கழகா மொழியழக அவ முகத்தினோட திருவள அவ செக்க சிவப்பழகி செந்தூர பொட்டலை அவ வாங்கி நல்ல தலையலை வாடாமல்லி பொட்டலை அவ பெண்ணுக்கு பெண்ணழகி பேடை கொண்ட மயிலழகி
இழகாஹோ திருவழகாஹோ பழகி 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 பழகி.
மயிலழகி
கண்ணிற்கு கண்ணழகி காது மூக்கு வடிவழகி.
அழகோ அழகு.
அந்த சீதையின் மீது ஆசைப்பட்டவர்கள் அனைவர்களும்
அம்மா
ஆ
சீதாதேவிக்கு சுயம்பரம் ஏற்பாடு செய்யும் போது ஐம்பத்தாறு தேசத்திற்கும் ஒரு அறிக்கை ஓலை அனுப்பினார்கள்.
ஆ செய்யும் போது என்ன அனுப்பினார்?
சீதாதேவியை மணமுடிக்க விரும்புவோர் அரசகுமாரர் யாவராக இருந்தாலும் அரண்மனைக்கு வரலாம்.
ஆ வரலாம்.
சிவதனுசோடு பிறந்தளிந்த சீதாதேவி அவளோடு பிறந்த சிவதனுசை யார் ஒருவர் வளைத்து நாணலை பூட்டுகிறார்களோ அவர்களுக்குத்தான் சீதாதேவி மணமுடிக்கப்படும் அப்படின்னு அறிக்கை ஓலை அனுப்பியதனால
ஆ சீதாதேவி ஆ பூட்டுகிறார்களோ ஆ திருப்பூட்டி கொடுக்கப்படும்.
ஆ
அதனால
ஐம்பத்தாறு தேசத்து அரச குமாரர்களும் சீதையின் மீது உள்ள ஆவலை கொண்டு அரண்மனைக்கு வந்து ஆங்காங்கு அமர்ந்திருக்கிறார்கள்.
ஆமா ஆசையை கொண்டு ஆ இருக்கார்கள்.
அரண்மனையிலே அவர்களுக்காக எடுக்கப்பட்டிருந்த அவர்களுக்காகவே போடப்பட்டிருந்த
ஆமா சரி
பேரு
ஆ
பேர் சொல்லிட்டு போங்க.
பேர்
பேரு
அக்காட்ட சொல்லு, என்ன தெரியவா?
அனுஷா அனுஷா பவானியா.
அனுசிகா
அப்ப இந்த சீதாதேவியாகப்பட்டவள் மணப்பெண்ணாக அலங்காரம் செய்து தோழியர்களோடு விளையாடி கொண்டிருந்தார்.
அகப்பட்டவள் ஆ இருந்தாள்.
அப்படி தோழியர்களோடு விளையாடி கொண்டிருக்க ஆயிரம் கிங்கிணிமார்கள் ஒன்றாக சேர்ந்து சிவதனுசை அப்படியே மெதுவாக இழுத்து இழுத்து கொண்டு வருகிறார்கள்.
இருக்கும்போது ஆ சேர்ந்து அடேப்ப ஒரு ஆள் தூக்கிட்டு வரல, ஆயிரம் பேர்கள் தூக்கி கொண்டு வந்தாங்களா?
ஆமா வந்தாங்க.
கிடையாது.
ஆ
சாணுக்கு சாண் முழத்துக்கு முழம் அப்படியே இந்த ஆனா இந்த ஆனா இந்த ஆனா இந்த ஆனா அப்படியே மெதுவாக நவட்டி நவட்டி கொண்டு வந்தாங்க.
முளம் போட்டு ஆ அவன் ஐலேசா ஐலேசா ஐலேசா. ஆமா
தூக்கி கொண்டு வர முடியல. அப்பே
அப்படி ஆயிரம் கிங்கிணிமார்கள் ஒன்றாக இழுத்து மெதுவாக கொண்டு வந்து சபையிலே வைத்திருக்க சோபாவிலே அமைந்திருக்கக்கூடிய அரசகுமாரர்கள் எல்லாம் சிவதனுசை பார்த்தார்கள்.
வைத்திருக்க அனைவரும் பார்த்தார்கள்.
அம்மா
ஆயிரம் பேர் சேர்த்து இழுத்து கொண்டு வாராங்களே, இந்த சிவதனுசை நம்ம எப்படி வளைக்க போறோம்
நம்ம இதை எப்படி வளைச்சு நானே பூட்ட போறோம்?
அப்படின்னு சிவதனுசை பார்த்த உடனே அதுல நாலு பேர் எந்திரிச்சு வீட்டுக்கு போயிட்டான்.
ஆமா, ஒருத்தரும் ஒருத்தன் பேசுதான்.
எப்படி இது நடக்கக்கூடிய காரியம் இல்லை,
ஆ
இது நமக்கு நடக்கக்கூடிய காரியம் கிடையாது,
நம்மளால வளைக்க முடியாது
அம்மா
முடியாது.
அப்படின்னு நான் அதிலே நாலு பேர் எழுந்திரித்து சென்று விட்டார்கள்.
ஆமா ஆமா
ஸ்ரீராமனோடு லட்சுமண பெருமாள் விஸ்வாமித்திர மாமுனிவரும் அவருக்காக அமைத்திருந்த சோபாவிலே வந்து அமர்ந்திருந்தார்கள்.
ஆமா ஆ இருந்தார்கள்.
சீதாதேவியோடு தன் தோழியர்களோடு விளையாடி கொண்டிருக்க சீதாதேவி அடித்த பந்து ஸ்ரீராமன் மீது வந்து பட்டது.
ஆ இருக்கும்போது அப்படியே பட்டது.
ஸ்ரீராமன் பந்தை எடுத்து மேலே பார்த்தார்.
ஆ பார்த்தார்.
சீதாதேவியை நோக்கி பார்க்க
ஆமா, சீதாதேவி பந்து கீழே விழுந்திருந்து கீழே பார்த்து நோக்கி பார்க்க,
கீழே பார்க்க
சீதாதேவியும் ஸ்ரீராமனை பார்க்க ஒருவருக்கொருவர் பார்க்கும்போது சீதாதேவி மனசுல நினைக்க, அடேங்கப்பா,
ஆ பார்க்க அம்மா என்ன நினைக்காங்க?
ஆ
ஏ அப்பா
எத்தனை அரசகுமாரர்கள் வந்தாலும் அவர்களெல்லாம் இவரை போல் இல்லையே, வாழ்ந்தால் இப்படி ஒரு மாப்பிள்ளையோடலாம் வாழணும் அப்படின்னு சீதாதேவி இப்ப மனசிலே ஸ்ரீராமன் மீது ஆசைப்பட்டா.
வந்தாலும் ஆ இல்லையே, ஆ வாழ வேண்டும் ஆ ஸ்ரீராமன் ஆசைப்பட்டாள்.
அம்மா
அப்போ ராமமூர்த்தி அவளையே பார்த்து கொண்டிருக்க, இரவில் வரும் சந்திரன் பகலிலே வந்து விட்டதா, இப்படி ஒரு அழகு பெண்ணான்னு பார்த்தார்.
ஆ இருக்கும்போது ஆ வந்து விட்டதா? ஆ பார்த்தார்.
லட்சுமண பெருமாள், அண்ணா நேரமாகி விட்டது வாங்க
அண்ணா ஆ வாங்க நம்ம போய்கிட்டு இருப்போம்.
அப்படின்னு வந்து
ஆ விஸ்வாமித்திர
ஆ
சோபாவிலே அமர்ந்திருந்தார்கள்.
விஸ்வாமித்திர மாமுனி பார்த்தார்.
ஆமா ஆமா
ராமா என்ன வான சாஸ்திரம் பார்க்கியா?
இல்லை மேலே என்ன பார்க்க?
மேலே பார்த்துக்கிட்டே இருக்க, நமக்கு நேரம் ஆகுது, நம்ம போய்கிட்டே இருப்போம்
அம்மா நேராவது டைம் அஞ்சு நிமிஷம் தான் இருக்கு. ஆமா
அப்படின்னு வந்து சோபாவிலே அமர்ந்திருக்க
ஆ
ஆமா இந்த வாரம்.
சிவதனுசை வளைப்பதற்காக ஒவ்வொரு நாட்டு அரசர்களும் எழுந்திருத்து வந்து சிவதனுசை வளைக்க வேணும் என்று ஒவ்வொருவர்களாகவே முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆமா ஆமா ஆ செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
அதிலே ஒரு நாட்டு மன்னன் வந்தான்.
ஆ
அடேப்பா கேக நாட்டு மன்னன் வந்தான்.
சேர நாட்டு மன்னன் வந்து சிவதனுசை பார்த்தார்.
ஆ அடேப்பா
ஆ
கை
இந்த இந்த சிவசனத்து வில்ல நான் தான் வளைக்க போறேன், சீதாதேவியை நான் தான் கட்ட போறேன் அப்படின்னு வில்லு பக்கம் ஓடினான்.
ஆமா கேட்க போறேன். ஓடினா
வேட்டியை மடித்து கட்டினான்.
கட்டினான்.
அப்படியே இரு புஜத்தையும் தட்டினார்.
சரி, என்ன
தட்டி வில்ல போய் ஓங்கி போய் தூக்கினார்.
தூக்கினார்?
வில்லு தட்டி கீழே விழுந்து குப்பரை விழுந்து கேகய நாட்டு மன்னனுக்கு ரெண்டு பல்லு போயிட்டு
குப்புற விழுந்து ரெண்டு பல்லு போயிட்டு முன்னால பல்லு.
அழகி வந்து உட்கார்ந்தான்.
உடனே சபையில் நிற்கக்கூடாது அப்படின்னு சபையை விட்டே விலகி ஓடினான்.
ஆமா ஓடிட்டான்.
ஆமா
மறுபடி சோழ நாட்டு மன்னன் வந்தான்.
ஆ வந்தார்.
அவரும் சிவதனுசை வளைக்கலாம் என்று கொஞ்சமாவது வில்லை அசைச்சு பார்ப்போம்னா ஒரு
அம்மா
ஆ
அப்படின்னு ஆ லேசா வளைச்சாரு.
தேங்காய் அளவுக்கு வில்லை வளைச்சிட்டாரு. வில்லையை அளக்க முடியாம விட்டார். அப்படியே பறந்து போய் கீழே விழுந்துட்டார்.
அடேப்ப மல்லாக்க போய் விழுந்தாரு.
ஆமா,
விழுந்து எந்திரிச்சு
ஆ
மறுபடி ஒரு நாட்டு அரசு மன்னன் வந்தான்.
ஆ வந்தான்.
அவரும் சிவதனுசை தொட்டுத்தான் பார்க்கார்.
ஆமா, அவரால் அசைக்க கூட முடியல.
அதை அசைக்க கூட முடியல. இன்னும் நமக்கு வேலைக்கு ஆகாது
ஆமா
ஆமா
அப்படின்னு அவரும் எழுந்தரித்து போய்விட்டார்.
ஆ போய்விட்டார்.
இன்னும் ஒரு நாட்டு அரசன் வந்தான்.
வந்தான்.
சிவதனுசு பக்கத்துல வந்து பார்த்த உடனே, இவ்வளவு பெரிய சிவதனுசே நம்ம வளைக்கணும்னு வந்தோம், சீதாதேவி எனக்கு சித்தப்பா மகா வேணும், முறை தெரியாம நான் வந்துட்டு போயிட்டு வரேன்.
என்னாச்சு? ஆ அப்படியா? ஆனா முறைகட்ட மனுஷன் அப்புறம் எதுக்குங்க வந்த?
ஆ
ஒரு ஆசையில வந்தாரு.
அப்படியா?
சிவதனுசை பார்த்த உடனே ஆசை விட்டுட்டு அவரும் போய்விட்டார்.
ஆ விட்டு போச்சு, ஓடிவிட்டார்.
யாராலும் சிவதனுசை வளைக்க முடியாமல் இருக்கும் போது தசரத மன்னன் க பெற்ற திருமகனாகப்பட்ட ஹரிராமமூர்த்தி சோபாவிலே அமைந்திருக்க பார்த்தார் ஜனக மகன்.
இருக்கும்போது ஹரிராமமூர்த்தி ஆமா ஆசானம் ஒன்று அமர்ந்திருந்தவர்கள் மூன்று பேர்கள்.
ஆமா,
ஆசனம் வந்து சேர் வந்து ஒரு சேர் தான்.
ஒரு சரி ஐயா, மூணு பேர் எப்படி உட்கார முடியும்?
அதில் விஸ்வாமித்திர விஸ்வாமித்திர மாமுனி மட்டும் உட்கார்ந்திருந்தார்.
உட்கார்ந்தார்.
விஸ்வாமித்திர மாமுனிவர் அமர்ந்திருக்க வலது தொடையிலே ராமனையும் இடது தொடையிலே லட்சுமணரையும் அமர வைத்தார்.
ஆமா, அமர வைத்தார்கள்.
அவங்க மேல அவ்வளவு ஒரு பாசம்.
அடே அப்பா, பிறகு இருக்காதா பின்ன?
அப்போ எல்லா மன்னர்களுமே சிவதனுசை வளைக்க முடியாமல் சென்று விட்டார்கள்.
ஆமா.
என் மகளை மணமுடிக்கும் வீரன் இந்த உலகத்தில் யாரும் இல்லையா
ஆ இல்லையா,
மா
அப்படின்னு ஜனக மகாராஜா கண்ணீரை வடிக்க
கவலை கொண்டு இருக்க.
ஆ
விஸ்வாமித்திர மாமுனிவர் ஸ்ரீராமமூர்த்தியை கஞ்சாடை காட்டினார்.
ஆமா.
அப்படியே கண் காட்டினார்.
ஆ கண் காட்டினார்.
கஞ்சாடை காட்டிய உடனே ராமமூர்த்தி
ஆமா.
அப்படி
ராமமூர்த்தி சிவதனுசை வளைத்து நாணலை பூட்ட வேணும் என்று ஸ்ரீராம மூர்த்தி அவர்
ஆ வேண்டும் என்று மூர்த்தி
மூர்த்தி அவர்
சிவதனுசை வளைப்பதற்கு
ஏ அவளை
வளைப்பதற்கு
சாசனம் விட்டு வாராரே.
வாராரே
ஒரு விளையாட்டு பொருள் போல அவர் இடது கையால் எடுப்பாரா, வில்லை ஏந்துவாரா, அவர வலது கையால் வளைப்பார்.
ஏ பொருள் போலே ஆ எடுப்பாரா ஏந்துவாரா ஏ இடது கையால் ஏந்துவாரா அவரோ வலது கையால் ஏ ஏ
அப்போ ஏந்துவாரா
அவரோ இடது கையால ஏந்துவாரா, அவர்
ஏந்துவாரா
ஏந்துவாரா
வலது கையாலே வளைப்பாரா.
வாரா
ஏ சிவதனுசை தான் வளைத்தார், ஏ தான்
வளைப்பாரா ஏ தான் வளைத்தார் தான்
வைத்தார்.
வளைத்தார், ஏ ஸ்ரீராம மூர்த்தி அவர்.
வளைத்தார்
போ போ தான் வைத்தார்.
சிவதனுஷையே தான் வளைத்தார் ஸ்ரீராம மூர்த்தி அவர்
ஸ்ரீராமமூர்த்தி இடது கையால் வில்லை ஏந்தினார், தன் வலது கையால வில்லை வளைத்தார்.
ஏந்தினார், வளைத்தார்.
இவர் வளைக்கக்கூடிய வலிமை தாங்காம அப்படியே வில் முறிந்து விட்டது.
டமாறு முடிந்தது.
அப்போ சீதைக்கு மணமுடிக்கக்கூடிய ஸ்ரீராமமூர்த்தி இவர்தான் என்று சீதைக்கும் ஸ்ரீராமனுக்கும் திருமணம் ஏற்பாடுகளை செய்தார்கள்.
ஆமாம்
ஆமா
செய்தார்கள்.
அயோத்தியிலிருந்த அனைவர்களும் வந்திறங்க ஸ்ரீராமமூர்த்தி சீதாதேவிக்கு திருமாங்கல்யம் சூட்டி அரண்மனை விட்டு அயோத்தியாபுரிக்கு புறப்படும் போது பரசுராமருடைய ஆணவத்தை அடக்கி அயோத்தி மாபட்டணத்திலே வந்து சீதாதேவியோடு ஸ்ரீராமமூர்த்தி மகிழ்வாக திருமண
ஆமா ஆமா. ஆ வரும்போது அடக்கி வந்து வந்து
போ போ ஆ
கோலமாகவே அமர்ந்திருக்க சாமி தனனை தன்னை தன்னோம் தனனை தன்னோ தானை தனனை தன்னோ தானை தந்தனை தோம் தானை
ஆ இருக்க ஏ தனானை தன்னோ தானானை தன்னோ ஏ தனனை தன்னோ தனனை தன்னோ தன தந்தனை தோ தனனை தன்னோ ஏ
தனனை தன்னோ ஐயா வேலை நல்ல வேலையா
ஏ வேற ஐயா
போ போ போ
ஐயா ஐயனுக்கும் ஐயனாக
ஆமையனாக
அவதரித்த சாஸ்தாவோ இப்ப விளையாடி வாராரே.
சாஸ்தாவோ ஏ வாராரே
ஐயா ஹரிராமா ஸ்ரீராமா அயோத்தியை ஆண்ட ராமா
ஏ ஸ்ரீராமா
போ போ
ஆண்டராமா
ஆவி விளையாடி வாராரே.
ஏ வாராரே
ஐயா அரசி மகள் தபசுநாதன் அண்ணாவி சிவபெருமா
தவசுநாதன ஏ சிவபெருமா
சிவபெருமா
சிவனணைந்த பெருமாளோடு
ஏ பெருமாளோடு
வாராரே தருமசாஸ்தா உனக்கு பொன்னால பூநூலா ஐயா
தர்ம சாஸ்தா ஏ பூநூலா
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 உனக்கு பொன்பதித்த தாவடமா
ஏ பொன்னாலே பூநூலா உனக்கு முன்பதித்த தாழ்வாடமோ ஏ
காவிடமா பூநூலா
உனக்கு பொன்னால பூநூலா அருமையான
பூநூலா
ஏ சாஸ்தாவுக்கு
சாஸ்தாவுக்கு பொன்பதித்த தாவடமா
தாத்தாவுக்கு
தாழ்வாடமா
ஐயா வெள்ளியால உனக்கு
காவடமா
ஏ பூநூலா
பூநூலா எங்க சாஸ்தாவுக்கு ஐயா
பூநூலா
சாஸ்தாவுக்கு
வெண்கலத்தால் தாழ்வடமா
ஏ வெள்ளியாலே பூநூலா வெங்கரத்தால் தாழ்வாடமாயே ஏ
பூநூலா
உனக்கு தங்கத்தால பூநூலா எங்க
ஏ பூநூலா
பூநூலா
தருமஞான சாஸ்தாவுக்கு
ஏ சாஸ்தா
தாத்தாவுக்கு
ஐயா தனி வயிற தாழ்வடமா ஐயா ஆனப்பட உனக்கு குதிரைப்பட
காவடமா
குதிரைப்பாட
ஐயா குதிரைப்பட உனக்கு ஐயங்காட்சி பேப்படை
குதிரைப்பாட ஏ ஆனப்பாட குதிரைப்பாட ஏ ஐயங்காச்சி பேய்படையோ ஏ
பேப்படைகள் குதிரைப்படை
உனக்கு முன்படையா பின்படையா ஐயா பின்படையா ஐயா தண்டியலும் பெரும்படையா
ஏ பின்படையா பின்படையா முன்படையா பின்படையா ஏ தண்டியானா பெரும்படையா
முன்படையா போ போ
ஏ
ஐயா சிவனணைந்த பெருமாளோடு ஐயா அமிர்தத்திலே வந்து பிறந்த பிள்ளையே அழகு பிள்ளை சங்கிலி பூதம்
ஆ பெருமாளோடு ஏ பிறந்த பிள்ளை ஐயா சங்கிலி
சங்கிலி
ஐயா
பூதம்
பூதம்
இருளடியிலே வந்து பிறந்த பிள்ளையே
ஏ பிறந்த பிள்ளை
பிறந்தே
இருளப்ப சாமியோடு
ஏ சுவாமியோடு
சாமியோடு
பொல்லாத மாடசாமியே
மாடசுவாமி
மாடசாமி
மணி விளக்கில் வந்து பிறந்த பிள்ளையே பிறந்த பிள்ளையே எங்க மாயாண்டி சுடலையா
ஆ பிறந்த பிள்ளை பிறந்த பிள்ளை ஏ மணிவிளக்கு பிறந்த பிள்ளை மாயாண்டி சுடலையோ.
ஐயா பிறந்த பிள்ளை
ஏ
உனக்கு சாமனடி சாமம் போல
ஆமம் போல
சதிய சாம வேளையில
ஏ வேளையில
ஏம சாம வேலையா
ஆ வேளையா
போ போ போ
வேலையா உனக்கு இலை குலுங்கா சாமம் போல
வேளையா ஏ ஏமசாம வேளையா எலகுருங்கா சமயமையோ.
ஏழை ஐயா
ஏ
உனக்கு நஞ்சு போட்டா நஞ்சருக்கும் நடுச்சாம வேளையில
இருக்கும் வேளையில
எங்கள் ஹரிராமா ஸ்ரீராமா ஸ்ரீராமா ஐயா அயோத்தியே ஆண்டராமா
ஆ ஸ்ரீராமா ஸ்ரீராமா ஏ ஹரிராமா ஸ்ரீராமா அயோத்தியே ஆண்டராமோ.
ராமா ஸ்ரீராமா
ஏ
ஐயா நீ கோசலையா திருமகந்தா
திருமகந்தா
கோதண்டனே ரகுராமா நீ பார்க்கடலில் பள்ளி கொண்ட
ஏ ரகுராமா ஐயா பள்ளி கொண்ட பள்ளி கொண்ட
பள்ளி கொண்ட ஏ பரந்தாமா வாருமையா
ஏ பார்க்கடலில் பள்ளி கொண்ட ஐயா பரந்தாமா வாரும்.
பள்ளி கொண்ட
ஏ ஆ
ஐயா நீ அலைகடலில் பள்ளி கொண்ட
ஏ பள்ளி கொண்ட
ஹரிராமா வாருமையா திருப்பாற்கடல் பள்ளி கொண்ட
ஐயா வாரும் ஐயா. ஏ பள்ளி கொண்ட பள்ளி கொண்ட
பள்ளி கொண்ட எங்க திருமாலே வாருமையா
வாரும் ஐயா
ஏ திருப்பகடல் பள்ளி கொண்ட ஏ பெருமாளே வாரும் ஐயோ.
பள்ளி கொண்ட
ஏ
ஐயா நீ மணி விளக்கில் வந்து பிறந்த பிள்ளையே என் மாயாண்டி சுடலையா கொட்டி மேல நல்ல முழக்கத்தோடு ஐயா முழக்கத்தோடு அவர குலவ போட்டு வாராரு.
ஆ பிறந்த பிள்ளை ஏ சுடல ஐயா ஏ முழக்கத்தோடு ஆ முழக்கத்தோடு கொட்டு மேல முழக்கத்தோடு ஐயா குலவ போட்டு வாராரே.
உலக தோன்றிய போ போ போ
ஏ
அவரும் வில்லோடு முரசோடு இப்ப விளையாடி வருவாரா.
ஐயா முரசோடு ஐயா
போ போ
ஐயா
வருவாரா.
போ
ஆடி வரும் வேளையில
ஏ வேளையில
ஏ பொல்லாத சுடலைக்குத்தான்
ஆ சொடலைக்குத்தான்
உச்சியில உனக்கு குல்லாவா ஐயா குல்லாவா உனக்கு உல்லாச கால்நடையா
ஏ குல்லாவா குல்லாவா ஏ உச்சியில குல்லாவா உல்லாத கால்நடையா ஏ ஆ
கால்களையா குல்லாவா
உனக்கு தலையில் ஒரு குல்லாவா ஐயா தாமரக்கா மணி அழகா
ஏ கொல்லாவா ஏ மணியழகா
பொல்லாத மாடசாமியே நீ
ஏ மாடசாமி
மாடசாமி
மாடனுக்கு மாடனையா ஏ மாடனையா பொல்லாத மாடசாமியே
ஐயா மாடனையா ஏ மாடனையா ஏ மாடனுக்கு மாடனையா பொல்லாத மாடசுவாமியே.
மாடனையா
ஏ
எங்கள் ஹரிராமா ஸ்ரீராமா
ஸ்ரீராமா
ஆமா
அயோத்தியே ஆண்டராமா கோசலையா திருமகந்தா கோதண்டேனே ரகுராமா பொல்லாத மாடசாமியே உனக்கு
ஐயா ஆண்டராமா திருமகந்தா ஏ ரகுராமா ஏ மாடசுவாமி
மாடசாமி
ஏழு மணி வல்லையம்மா
ஐயா வல்லையம்மா
ஓ போ போ
இடுப்புக்கு ஒரு சல்லடமா உனக்கு ஐந்து மணி வல்லையம்மா வல்லையம்மா அழகுக்கு ஒரு
ஏ சல்லடமா ஏ வல்லையம்மா வல்லையம்மா
ஏ
சல்லடம்
ஏ ஐந்து மணி வல்லையம்மா அறையில் ஒரு சல்லடமோ.
சல்லடமா வல்லையம்மா
ஏ
உனக்கு எடுத்து வைக்கும்
இருக்கு
ஐயாவுக்கு கால்களுக்கு
கால்களுக்கு ஐயா இருவாச்சி சல்லடமா
ஏ
சல்லடமா
நீ மாட்டி வைக்கும் கால்களுக்கு ஏ
சல்லேடமா ஏ கால்களுக்கு
கால்களுக்கு மீ
மாடசாமி உனக்கு மல்லிகைப்பூ
மாடசுவாமியே
ஓ சல்லடமா
சல்லடமா
ஏ மாத்தி வைக்கும் கால்களுக்கு மாதுளம்பூ சல்லடமோ.
கால்களுக்கு
ஏ ஆ
உனக்கு பின்னி வைக்கும் கால்களுக்கு
ஐயா
கால்களுக்கு
ஐயா பிச்சி பூ
கால்களுக்கு
ஏ
ஆ
சல்லடமா
மாடசாமி
சல்லடமா
சல்லடமா உனக்கு குல்லாவா ஐயா
ஏ குல்லாவா
குல்லாவா அவா
குல்லாவா ஏ தாமரக்கா மணியழகா
குல்லாவா ஏ சல்லடமா குல்லாவா ஏ தாமரப்பூ மணி அழகாயே.
மணியலேகா மாடசாமி
ஏ ஆ
இப்போ ஆடுதையா பாடுதையா ஆடாளி போடுதையா ஓடுவாரா பாடுவாரா பாடுவாரா அவர உல சத்தம் போடுவாரா
ஐயா பாடுதையா ஏ போடுதையா ஏ பாடுவாரா பாடுவாரா ஏ ஓடுவாரா பாடுவாரா ஐயா ஊழ சத்தம் ஏ ஏ
பாடுவாரா
ஐயா விளையாடும் வேளையில
ஏ வேலை
வேலையா
உச்சியிலே குல்லாவா
ஏ கொல்லாவா
போ போ போ
ஐயா குல்லாவா உனக்கு உல்லாச கால்நடையா
கொல்லாவா ஏ உச்சியில குல்லாவா ஏ உல்லாச கால்நடையா ஏ ஆ
கால்களையா புல்லாவா
உனக்கு தலையில் ஒரு குல்லாவா ஏ
ஏ கொல்லா
புல்லாவா
மாடசாமி
மாடசுவாமி
மாடசாமி
தாமர காமணியழகா
தலையில் ஒரு குல்லாவா தாமரக்கா மணி அழகாயே ஏ
மணியழகா புல்லாவா
ஐயா கட்டி மெல்ல வரிந்து கட்டிய
ஏ வரிந்து கட்டி
மருந்து கட்டி
கருத்த கச்சை சுங்கலிட்டு
ஐயா சுந்தேரிட்டு
பொங்கலிட்டு
கட்டி மெல்ல உனக்கு வரிந்து கட்டிய ஏ வரிந்து கட்டிய
ஏ வரிந்து கட்டி வரிந்து கட்டி
கட்டி
உனக்கு கருத்த கச்சை சுங்கலிட்டு
கச்ச நல்ல வரிந்து கட்டி கருங்காச்ச சுங்கரிட்டு ஏ ஆ
மருந்து கட்டி
ஐயா பட்டு கச்ச உனக்கு பவள கச்ச
கட்டி போ போ
ஏ பவள கச்ச
ஒட்டு கச்ச உனக்கு சல்லடமா காங்கு கச்ச சல்லடமா ஏ சல்லடமா
ஏ சல்லடமா சல்லடமா சல்லடமா
அப்படி
ஏய் கையருவா வல்லையம்மா
ஏ காங்கு கச்சே சல்லடமா ஐயாவுக்கு கையேறுவா ஏ ஏ
தள்ளிடமா
உனக்கு பட்டு கச்ச ஐயா பவள கச்ச
ஏ பவள கச்ச
ஒட்டு கச்ச சல்லடமா உனக்கு தங்க நல்ல பிடியருவா சதுராடும் கையருவா
ஏ சல்லேடமா ஏ பிடியருவா ஐயா கையேறுவா
ஆமா
வெள்ளி நல்ல உனக்கு பிடியருவா வெள்ளி பிடியருவா ஏய் விளையாடும் வீச்சருவா
ஐயா பிடியருவா ஏ பிடியருவா ஏ வெள்ளி நல்ல பிடியருவா உனக்கு விளையாடும் ஏ
புடியருவா
உனக்கு காண நல்ல பிடியருவா ஏ மாடசாமி ஏ கையருவா உனக்கு வல்லையம்மா
ஐயா பிடியருவா மாடசாமி காண நல்ல பிடியருவா உனக்கு கையேறுவா வல்லையமோ ஏ
புடியருவா
ஐயா வாராரே மாடசாமி தருமஞான சாஸ்தாவோடு ஹரிராமா ஸ்ரீராமா ஐயா ஸ்ரீராமா ஐயோ அயோத்தியை ஆண்ட ராமா
ஏ மாடசுவாமி சாஸ்தாவோடு ஆ ஸ்ரீராமா ம் ஸ்ரீராமா ஏ ஹரிராமா ஸ்ரீராமா ஐயா அயோத்தி ஆண்ட ராமாயே ஏ
ஸ்ரீராமா
ஐயா மாடனுக்கும் மாடனையா பொல்லாத மாடசாமியா முறுக்கு மீச முண்ட கண்ணா ஏ முண்ட
ஐயா மாடர் ஐயா ஏ மாட சுவாமி ஐயா முண்டே கண்ணா
கண்ணா
கண்ணா ஐயா முத்து போல பல்வொலிவா
கண்ணா ஏ முறுக்கு மீச முண்டே கண்ணா உனக்கு முத்து போலே பல்வரிசை ஏ
ஏ முண்ட கண்ணா
ஐயா நீ கைலாசனல மலையதில
மலையதில
முப்பத்தி ரெண்டாம் தூணதில ஏ தங்க தூணுக்கு முன்னால
ஏ தூணாதில முன்னாலே
மணி விளக்கில் வந்து பிறந்த பிள்ளையே ஏ பிறந்த பிள்ளையே ஏ பொல்லாத மாடசாமியே
பிறந்த பிள்ளையே பிறந்த பிள்ளையே கையிலக்கில் வந்து பிறந்த பிள்ளை ஏ பொல்லாதே மாட சுவாமி ஏ
பிறந்த பிள்ளை
உனக்கு ஏழு நல்ல பரனும் போட்டு ஏழு பலி கொடுப்பாரா பொல்லாத மாடனுக்கு சூலாடு ஒரு பரணே ஒரு பரணே
பரணு போட்டு கொடுப்பாரா ஏ மாடருக்கு ஏ ஒரு பரணு ஒரு பரணு
போ போ
சூலு பண்ணி ஒரு பரணே
சூளாடு ஒரு பரணு உனக்கு சூள பண்ணி மறுபரணு ஏ
ஒரு பரணே
உனக்கு பாலாடு ஒரு பரணே பாலு பண்ணி ஒரு பரணே
ஆ ஒரு பரணு ஒரு பரணு
போ போ.
செங்கிடாயோ ஒரு பரணே ஏ சேவ கோழி ஒரு பரணே ஐயா ஏழாவது பரணதியில எங்க மாடசாமி எருமக்கி.
ஆ ஒரு பரணு அம்மா ஒரு பரணு ஏ பரணாதில மாட சுவாமி.